மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம். கடை எண் ஏழுக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த ஸ்ரீ பாக்கியலட்சுமி டிராவல்ஸ் பஸ்ஸிற்குள் இருந்து கீழே இறங்கினாள் பதஞ்சலி. ஏமா கீழே இறங்கிட்ட என்றார் நடராஜர். பத்தரைக்கு தான்ப்பா எடுப்பாங்க. சரி, உள்ளேயே உட்கார வேண்டியது தானே? நீ தனியா நிக்கிறல்லப்பா, உன் கூட கொஞ்ச நேரம் நானும் இருக்கேன். காலையில ஒரு அஞ்சு மணிக்கு தாம்பரம் போயிடும் தானம்மா? போன உடனே எனக்கு ஃபோன் பண்ணிடு. அஞ்சு அஞ்சரை ஆயிடும்பா. ஹாஸ்டலுக்குள்ள போன உடனே ஃபோன் பண்ணிடுறேன். பேசாம நீ ஞாயிற்றுக்கிழமை காலையில கிளம்பிருக்கலாமா? விடுப்பா, இங்க இருந்தா என்னமோ இறுக்கமா இருக்கும். அங்க இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது வெளியில போயிட்டு வருவேன். யாரு நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போக போறியா? அட போமா. அப்ப நான் ஒன்னு சொல்லவாப்பா? சொல்லுடா. உமா ரெண்டாவது வருஷம் தானே படிக்கிறா. அவ படிச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த கல்யாண பேச்சை எடுக்காம இருங்களேன்ப்பா. உனக்கு இப்பவே இருபத்தி ஆறு முடிய போகுதுமா. அதுவும் இல்லாம அவ எம்பிபிஎஸ் முடிக்கிறதுக்கு எப்படியும் இன்னும் மூணு வருஷம் ஆயிடும். அதுக்கு இல்லப்பா, இப்பதான் கொஞ்ச நாளா கடன் எதுவும் இல்லாம இருக்கும். கல்யாணம்னு வந்துட்டா திரும்ப கடன் வாங்கணும். அவளும் படிக்கணும். கவர்மெண்ட் காலேஜ்ல படிச்சாலும் அங்கேயும் செலவு இருக்குல்லப்பா. நடராஜன் என்ன சொல்வதென்று புரியாமல் தவித்தார். அவரின் தவிப்பை புரிந்து கொண்டு ஆறுதலாக அவருடைய கையை பிடித்து கொண்ட பதஞ்சலி, ஃபீல் பண்ணாதப்பா, பிராக்டிக்கலா கொஞ்சம் யோசிச்சு பாரு என்றார். நடராஜன் தயங்கியபடி, உங்க அம்மா கிட்டையும் பேசிட்டு முடிவெடுக்கலாம் பது, இது உன்னோட வாழ்க்கமா விளையாட்டில்ல என்றார். ஏன் பது, எதுக்காக ஏசி பஸ் புக் பண்ணல? எதுக்குப்பா, இப்பவே ரொம்ப குளிருது. சரிப்பா, பஸ் எடுக்க போறாங்க, நீ பார்த்து வீட்டுக்கு போ. பாண்டி கோவில் வழியாவே போப்பா, மேலமட வழியா போகாத, அங்க இந்நேரத்துக்கு ஆள் நடமாட்டம் இருக்காது என்றபடி பஸ்ஸிற்குள் ஏறியவள் சட்டென்று கீழே இறங்கி வந்து அவர் பாக்கெட்டில் இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களை வைத்துவிட்டு, செலவுக்கு வச்சுக்கோப்பா, வீட்டுக்கு போன உடனே எனக்கு ஃபோன் பண்ணிடு என்றார். டே பது, என்கிட்ட பணம் இருக்குடா என்றவரை சட்டை செய்யாமல் பஸ்ஸிற்குள் ஏறி சென்று விட்டார். பஸ்ஸிற்குள் சென்று ஜன்னலோர இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு நடராஜரை பார்த்து புன்னகைத்தார். அவளுடைய வலது பக்க மூக்கில் இருந்த சிறிய மூக்குத்தி அந்த ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் ஸ்பாட்லைட் வெளிச்சத்தில் மினுமினுத்தது.
தான் பெற்ற மகளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் நடராஜன். தலையில் துப்பட்டாவை சுற்றி கொண்டு லேசாக ஜன்னலில் தலை சாய்த்தபடி தன் ஒரு கையால் நெற்றியில் கை வைத்து எதையோ யோசித்தபடி இருந்த தன் அழகு செல்ல மகளை அழைத்து, ஜன்னலுக்கு வெளியே கை நீட்டாதடா என்றார். உடனே அவள் குறும்பாக தலையையும் கையையும் வெளியே நீட்டி அவருக்கு வேகமாக டாட்டா காட்டினார். திமிரப்பாரு, சொல்லிட்டே இருக்கேன் என்று அவர் முறைக்க அந்த ஆம்னி பேருந்து மெதுவாக நகரத் தொடங்கியது. பேருந்து மறையும் வரை காத்திருந்தவர் பிறகு தன் ஆக்டிவாவை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து அங்கிருந்த டீ கடைக்கு முன் நிறுத்திவிட்டு ஒரு டீயை வாங்கி குடிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது ஒரு பெண் ஒரு பெரிய டிராவல் பேக்கையும் ஒரு கட்டை பையையும் தூக்கி கொண்டு போனில் சத்தமாக பேசிக்கொண்டே போனார். அப்பா, ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன்ப்பா. நான் போற ஜாய் டிராவல்ஸ் என் கண் முன்னாடி தான் இருக்கு, பயப்படாதீங்க. நான் ஏறி உட்காந்துட்டு அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்ப்பா என்றபடி தொடர்பை துண்டித்து போனை பாக்கெட்டிற்குள் வைத்து விட்டார். சூடான டீயை தொண்டைக்கு இதமாக சிறிது உறிஞ்சிய நடராஜன் தன் மனதிற்குள், ச்ச, பொண்ணை பெத்தவங்க எப்போதுமே அடி வயித்துல நெருப்பு கட்டிட்டே இருக்கணும் போல இருக்கே என்று நினைத்து கொண்டார். அப்பொழுது எங்கிருந்தோ வந்த வாட்டசாட்டமான குறுந்தாடி வைத்திருந்த ஒருவன் அவளிடமிருந்து பேக்கை வாங்கி கொண்டான். ஏண்டி, உங்க அப்பா வரலையே? நீ வேற, அந்த ஆள் வந்தே தீருவன் ஒரே அடம், சரியான நச. நான் தான் குளிர் அதிகமா இருக்கு வேணான்னு சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். சரி, டிக்கெட் வாங்கிட்டியா? ஓ, ரெண்டு பேருக்கும் ஸ்லீப்பிங் பர்த் என்று கண்ணடித்தவனை பார்த்து, உன் இம்சைய காலையில ஊர் போய் சேர்ற வரைக்கும் சமாளிக்கணுமா என்றாள் சலிப்பாக. நடராஜன் பாதி டீ இருந்த கிளாஸை அப்படியே வைத்துவிட்டு அமைதியாக ஆக்டிவாவை கிளப்பிக் கொண்டு சென்றார். வண்டி பாண்டி கோவில் எல்லையை தாண்டும் போது அந்த கோவில் வாசலை பார்த்து அவரையும் அறியாமல், அப்பா பாண்டி, என் புள்ளைங்க எந்த வம்பு தும்பலையும் மாட்டிக்காம இருக்கணும்பா என்று வேண்டிக் கொண்டார். வீட்டிற்கு முன் வண்டியை நிறுத்திவிட்டு காலிங் பெல்லை அழுத்த கதவை திறந்து எட்டி பார்த்தாள் உமா. வீட்டிற்குள் நுழைந்தவரின் சட்டை பாக்கெட்டிற்குள் கையை விட்டு வெடுக்கென்று பணத்தை எடுத்தவள் அதிலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு இன்னொரு ஐநூறு ரூபாயை மீண்டும் அவருடைய பாக்கெட்டிற்குள் வைத்தாள். கிண்டலாக அம்கா பிப்டி தும்கா பிப்டி என்றாள் உமா. இங்க பாருமா, அது உங்க அக்கா என் செலவுக்காக கொடுத்தது. அம்மா கிட்ட சொல்லிட்டா? உம், பிச்சை எடுத்தாராம் பெருமாளு, அதை பிடுங்கி தின்னாராம் அனுமாரு என்றபடி ஹாலிற்கு அருகில் இருந்த அறைக்குள் சென்று விட்டார் நடராஜன். உமா சிரித்துக்கொண்டே வாசல் கதவை தாழிட்டு விட்டு மாடியிலிருந்த அறைக்கு அவளும் சென்று விட்டாள்.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஜேவியர் சாலைக்கு அருகில் இருந்த பிளாக் ஆர்ச்சிட் பாரில் இருந்து வெளியே வந்தார்கள் ஆதித்யாவும் அவனுடைய நண்பர்களும். அரை போதையில் சிலரும் நிற்கவே முடியாமல் தள்ளாடியபடி இன்னும் சிலருமாக மொத்தம் ஏழு பேர் வெளியே வந்தனர். ஓரளவிற்கு தெளிவாக இருந்த ஒரு நண்பன் ஆதித்யாவை பார்த்து, டேய் இப்பவாது சொல்லுடா, எதுக்குடா இந்த பார்ட்டி என்றான். ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து கொண்ட ஆதித்யா, இன்னைக்கு எனக்கு மதுரையில எங்க அப்பா அம்மா பொண்ணு பார்க்க போயிருந்தாங்க. எங்க அப்பா எப்படியோ அந்த பொண்ணை ஃபிக்ஸ் பண்ற யோசனையில இருந்தாரு. எங்க அம்மாவுக்கு மட்டும் பொண்ணை பிடிச்சிருந்தா ஐயோ அழுதே காரியத்தை சாதிச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு டிராப் பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் இந்த பார்ட்டி என்றான். ஆதித்யாவின் நண்பனுக்கு புரிந்துவிட்டது. ஆதித்யாவும் அவர்களுடன் அலுவலகத்தில் பணிபுரியும் வடநாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் கடந்த இரண்டு வருடங்களாக காதலித்து வருகிறார்கள். இதை பற்றி ஆதித்யா அவனுடைய பெற்றோரிடம் சொல்ல முயன்ற போதுதான் அந் இந்த பெண் பார்க்கும் படலம் ஆரம்பமாகியது. அவனுடைய தந்தை இந்த பெண்ணை அவனுக்கு மணம் முடிப்பதில் சற்று தீவிரமாக இருந்ததால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுது அவனுடைய ரூட் கிளியர். ஏழு பேரும் அங்கே பார்க் செய்யப்பட்டிருந்த தனித்தனி கார்களில் ஏறிக்கொண்டார்கள். ஓரளவிற்கு தெளிவாக இருந்த நண்பர்கள் காரை ஓட்ட ஆரம்பித்தனர். அப்பொழுது ஆதித்யா அவனுடைய பாக்கெட்டில் இருந்த ஒரு சிறிய கவரை எடுத்து கிழிக்க முயன்றான். அதை பார்த்து அவனுடைய நண்பன் மகேஷ், டேய் என்னடா பண்ற என்றான். பொண்ணு போட்டோவும் பயோடேட்டாவும் இருக்கு மச்சி, அதை கிழிச்சி தூக்கி எறிய போறேன், அதை இங்க குடு என்று வாங்கி கொண்டு திறந்து பார்த்தான் மகேஷ். அடப்பாவி, இந்த பொண்ணையா வேணான்னு சொன்ன, ஆளு அம்சமா இருக்காளேடா என்றான். ஆதித்யா சலிப்பாக, எவன்டா போட்டோவை பார்த்தான், எங்க அப்பா கொடுத்தாரேன் அதை பத்திரமா வச்சிருக்கேன், முதல்ல அதை தூக்கி போடு என்று அதை மீண்டும் பிடுங்க முயற்சித்த போது அதை தடுத்தான் மகேஷ். இங்க பாருடா, அந்த கவரை உன் கார் டேஷ்போர்ட்லயே வைக்கிறேன், ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பா கிட்டேயே திருப்பி கொடுத்துரு. அட போடா, என் ஃபரிதா யாதவ் பக்கத்துல கூட நிக்க மாட்டா இவெல்லாம். மகேஷ் பெருமூச்சு விட்டபடி காரை தொடர்ந்து ஓட்டினான். இரண்டு நண்பர்களை அவர்கள் வீட்டில் இறக்கிவிட்டு கார் மீண்டும் வேளச்சேரியை நோக்கி சென்றது. அப்பொழுது ஆதித்யா தன்னுடைய செல்போனை எடுத்து ஃபரிதாவுக்கு டயல் செய்தான். தொடர்பு கிடைத்தவுடன், hello Farida dear, I love you, good night என்றான். மறுமுனையில் Farida, Aadhi are you drunk என்றார். Yes dear. Oh my god, அப்ப யார் கார் ஓட்டுறது? My best friend Mahesh. போனை அவன்கிட்ட கொடு.
உடனே ஆதித்யா போனை மகேஷிடம் நீட்டியபடி, மச்சி இந்தா உன் சிஸ்டர் பேசுறா பாரு என்றான். போனை வாங்கிய மகேஷ் அதை ஒரு பக்கமாக காதில் வைத்து சொல்லு ஃபரிதா என்றான். மறுமுனையில் ஃபரிதா, என்ன மகேஷ், எப்பவும் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் சண்டே மட்டும் தானே குடிப்பீங்க, இது என்ன புதுசா? இன்னைக்கு ஆபீஸ்ல கூட அவன் என்கிட்ட சரியாவே பேசல என்றார். மகேஷ் ஃபரிதாவிடம், நத்திங் ஃபரிதா, இன்னைக்கு ஆதி வீட்ல அவனுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. அவன் அப்பா இந்த பொண்ணை ஃபிக்ஸ் பண்றதுல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருப்பார் போல. அதனாலதான் ஐயா இன்னைக்கு ஃபுல்லா டல்லா இருந்தாரு. பட் லக்கிலி இந்த இடம் டிராப் ஆயிடுச்சு, அதுக்கு தான் இன்னைக்கு ட்ரீட் என்றான். அடப்பாவி, என்கிட்ட எதுவுமே சொல்லல அவன். எங்களுக்கே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும் ஃபரிதா. ஓ, ஆதி எப்ப எங்க லவ் மேட்ரு அவங்க அப்பா கிட்ட சொல்ல போறானா? இப்ப இதன் இடம் டிராப் ஆனதால அவங்க வீட்டுல எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேற அலையன்ஸ் பார்க்க மாட்டாங்க. இன்னும் ரெண்டு வாரத்துல அவன் தான் மதுரைக்கு போறான்ல, அப்ப கண்டிப்பா பேசுறேன்னு சொல்லியிருக்கான். அவங்க அம்மா ஜோசியம் ஜாதகம் ரொம்ப நம்புறவங்க, அதனாலதான் கொஞ்சம் பயப்படுறான். அதுக்காக இப்படியே இருந்துட முடியுமா? விஷயத்த எல்லாரோட வீட்டு பெரியவங்க கிட்ட சொல்லி தானே ஆகணும். புரியுது ஃபரிதா, ஆனா நேரம் பார்த்து தானே சொல்ல முடியும். அவனுக்கு அவங்க அம்மாவோட விருப்பமும் முக்கியம், நீயும் முக்கியம். அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? அதனாலதான் ரொம்ப பயப்படுறான். இந்த தடவை நானும் அவன் கூட மதுரைக்கு போறேன். அப்புறம் எதுக்கும் உன் ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடு. அதெல்லாம் பார்த்து தான் சார் என்ன லவ் பண்ணாராமா? சொல்றத கேளு ஃபரிதா. ம் ஓகே மகேஷ், பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க. சரி, போனை அவன்கிட்ட கொடுங்க. மகேஷ் போனை ஆதித்யாவிடம் கொடுக்க அதை வாங்கி சில நிமிடம் மப்பில் உளறிய ஆதித்யா இறுதியாக முத்தம் கொடுத்தபடி போனை வைத்து விட்டான். மகேஷ் சலிப்பாக ஆதித்யாவை பார்த்தபடி கார் ஓட்டினான். அவன் மனதில் இவர்கள் இருவரையும் பற்றி வேறு ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது.